எல சாமி, என்னல நல்லா இருக்கியா? சௌக்கியமா இருக்கியா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதியா. என்னையா இந்த பக்கமே ஆளை காணும் உன்னை, என்னத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. ஆமாண்ணி அண்ணாச்சி, என்னை சிபிசிஐடிக்கு போட்டாங்க. அதனால தான் நான் உங்களை பார்க்க முடியல. ஏன்னா என்னை சிபிசிஐடிக்கு மாத்ததுனால உன்னை பார்க்க முடியல அண்ணாச்சி. என்ன அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணாச்சி? என்ன அண்ணாச்சி, பத்து எம்எல்ஏ, நாற்பத்தெட்டு எம்எல்ஏ, பத்து எம்பி எல்லாம் உங்க கண்ட்ரோல்ல இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். எல்லாம் வச்சிருக்கீங்களா? பயலுங்க எங்கேயாவது தப்பிச்சு ஓடிட போறீங்க, பார்த்து வச்சிருங்க. ஆ இல சாமி, நான் பார்த்துக்கிறேன்ல. நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ பத்து எம்பி வச்சிருக்கேன்ல, எனக்கு தெரியாதல. இந்த திருநெல்வேலி ஜில்லாவே நம்ம கையில இல்ல. எவனாவது வாலாட்டினா அவனை அவ்வளோதான்ல, மாட்டதான்ல. அண்ணாச்சி, நம்ம திருநெல்வேலி ஜில்லா எப்படி இருக்கு? நான் தான் டெல்லியில இருக்கேன். அங்கே சுக்கா ரொட்டியும் வடை பொரியும் தான் இருக்குது. அங்கே ஒன்றும் நம்மள மாதிரிலாம் ஒன்றும் கிடைக்கல. ஆமால, அங்கெல்லாம் குளிரா இருக்கும்ல. என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற குளிருக்கு? ஐயோ பாவம், உன்னை நினைச்சா எனக்கு ஆ ஐயோ, என்னப்பா இப்படி பண்ற நீ? அழகா போலீஸ் வேலைக்கே வந்திருக்கலாம்ல சாமி, ஏன்ல இப்படி பண்ற? ஆமா, உன் பின்னாடியே ஒருத்தன் அலைஞ்சானே, அவன் எங்கல ஆளை காணோம். அண்ணாச்சி பார்த்து பத்திரமா இருங்க, எவனையும் நம்ப முடியாது. என்னத்த நான் சொல்றது? ஆமாப்பா, யாரையும் நம்ப முடியல, என்ன பண்றது? நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ பத்து எம்பியை வச்சிருக்கிறது பெரிய கஷ்டம்ல. அவனுக்குள்ள சம்பா அவனுக்குள்ள சமாதானப்படுத்துறதுக்குள்ளேயே என் ஆயுசு போயிடும் போல. இதுல வேற ராவணன் பிச்சை வேற வந்திருக்கிறான், அவன் வேற பெரிய மண்டை உடைச்சல் கொடுக்குறான் ஐயா. இதுல என்ன பண்றதுனே தெரியல. அண்ணாச்சி, ராவண பிச்சையை நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. சரியா? ட்ரெயின் எத்தனை மணிக்கு வரும்? இல்ல சாமி, வைகை எக்ஸ்பிரஸ்ஸு இங்க காலைல எட்டரை மணிக்கு வரும். நீ என்- நீ எந்த ட்ரெயினுக்கு போற? அண்ணாச்சி, நான் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸுக்கு போகிறேன். எட்டு ஐம்பதுக்கு வரும் எனக்கு ட்ரெயின். நீங்கள் போனதுக்கு அப்புறம் தான் அண்ணாச்சி நான் போவேன்.
அது எனக்கு தெரியல. நான் போனதுக்கு அப்புறம் தான் நீ போவன்னு எனக்கு நல்லா தெரியும்ல. ஏன்ல இப்படி பண்ற? அண்ணாச்சி, நான் அதை சொல்லல அண்ணாச்சி. உனக்கு எட்டரைக்கு ட்ரெயின், எனக்கு எட்டு ஐம்பதுக்கு ட்ரெயின். அதை சொன்ன அண்ணாச்சி. ஏன் அண்ணாச்சி இப்படி படுத்துறீங்க என்ன?